Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை 2 கொரிந்தியர் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் 5ஆம் வசனம். எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளாயிராமல் அரண்களை நிர்மூலமாகுகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளாய் இருக்கிறது. அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவன் அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, எங்களுடைய போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகளா இராமல். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, அவர்களுடைய போர் ஆயுதங்கள் எதுக்கேற்றவைகளா இல்லையா, மாம்சத்துக்கேற்றவைகளா இராமல் அரண்களை நிர்மூலமாக்குகிறதற்கு தேவ பலமுள்ளவைகளா இருக்கிறது. இன்றைக்கு அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் வழியாக கடந்து போறாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஊழியங்கள் நிமித்தம் ஊழியம் பற்றி குற்றச்சாட்டுக்கு மறு வார்த்தை சொல்லுகிறாரு. ஊழியத்தின் நிமித்தம் வருகிற குற்றச்சாட்டு அநேக எதிர்ப்புகள் மத்தியில கடந்து வராரு. அவருடைய போராயுதம் எதுவும் மாம்சத்துக்கேற்றவர்களா இல்லையா, அரண்களை நிர்மூலமாகுகிறதற்கு தேவ பலமுள்ளவரா இருக்கு. அப்ப மாம்சத்துக்கேற்றவர்களா இராமல் அரண்களை நிர்மூலமாக்குனா என்ன பண்ணணும்? ஆவிக்கேற்றவைகளா இருக்கணும். நம்மளுடைய போராயுதங்கள் ஆவிக்கேற்றவைகளா இருக்கணும். ஹல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது அடுத்த வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவன் அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற மாம்சத்துக்கேற்றவைகளா இராமல் அரண்களை, அரண்கள்னா என்ன? வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அரண்கள்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் கோட்டைகளை. இன்றைக்கு எப்படிப்பட்ட காரியங்கள் எழும்பினாலும் எதிராக செயல்பட்டாலும் எப்படிப்பட்ட காரியங்கள் இருந்தாலும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் அவைகளால் நாங்கள் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மேட்டிமையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களா இருக்கும். கிறிஸ்துவுக்கு ஜனங்களுடைய எண்ணங்களை அறிந்தவங்க, ஜனங்களுடைய வார்த்தைகளை அறிந்தவங்க, ஜனங்களுடைய யோசனைகளை அறிந்தவர்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்றாரு? நாங்கள் தர்க்கங்களையும் அவர்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத வேதம் சொல்லப்பட்டிருக்க மேட்டிமை எண்ணம், இப்படிப்பட்ட தர்க்கங்கள் விரோதமாய் எழும்புகிற காரியங்கள், இதுக்கு விரோதமாய் அவர்கள் மாம்சத்துக்கேற்றவர்களா இல்லாமல் அவருடைய ஆயுதங்கள் எப்படி இருக்குது? போராயுதங்கள், யுத்தம் செய்கிற போராயுதங்கள் என்ன? யுத்தத்துக்கு போறவங்க போருக்குரிய ஆயுதங்கள் போராயுதங்கள். இன்றைக்கு மனுஷனோடு போராடும் போது பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷரோடு யுத்தத்துக்கு போகும்போது அவர்கள் அணு ஆயுதங்களை எடுத்து கொண்டு போனாங்க.
மனுஷருக்கேற்ற யுத்தம். இங்க மனுஷர்கள் அப்படியாப்பட்ட காரியங்களை செய்யறாங்க. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்துக்கொண்ட ஒரு காரியங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய போராயுதங்கள் என்ன? ஆவிக்கேற்றவைகளா இருந்தது. ஆவிக்கேற்றவைகள் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசில நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, எபேசியர் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்போ என்ன போராட்டம் இருக்கு? மனுஷர்கள் மேல போராட்டம் இருக்கு. நம்ம அவர்களை காரியங்களை மாற்றணும்னா நமக்கு ஆவிக்குரிய ஆயுதங்கள் சத்தியத்தின் படி, சத்திய ஆவியானவரின் படி. அப்பா ஆவியானவரை அவர்கள் பொய்யான வாதங்களை எழுப்புறாங்க ஆண்டவரே. பொய்யான எண்ணம் கொண்டவங்க, தர்க்கங்களை கொண்டவர்கள், பொல்லாத எண்ணம் கொண்டவர்களா இருக்கிறாங்க. விரோதமா எழும்புகிற காரியங்கள், மெட்டிமையான காரியங்கள் அவர்களிடத்துல இருக்கு. ஆனா இதை எப்படி மேற்கொள்ளணும் என்பதை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு. என்ன சொல்றாரு? தேவனை அறிகிற அறிவு பாருங்க, ஒரு மொழிபெயர்ப்பு அழகா சொல்லப்பட்டிருக்கு. நாம் பயன்படுத்தும் ஆயுதங்கள் உலக ஆயுதங்கள் அல்ல, மாறாக கோட்டைகளை இடித்து தள்ளும் தெய்வீக வல்லமை அவற்றுக்கு உண்டு. கோட்டைகளை அழிக்கும் தெய்வீக வல்லமை கொண்டவை எங்கள் போராயுதங்கள் மாம்சத்துக்கேற்றவைகள் அல்ல, அவைகள் தேவ வல்லமுள்ளவைகள். அவைகள் அரண்களை நிர்மூலமாக்கத்தக்கவைகள், அரண்களை நிர்மூலமாக்கத்தக்கவைகள். அப்போனா இன்னைக்கு அநேக விரோதமா ஜனங்கள் பேசுறாங்க, கிறிஸ்தவர்களுக்கு விரோதமா, தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய். சபைக்கு போற என்ன பலனை நீ பெற்றுக்கொண்ட, என்ன ஆசீர்வாத நன்மைகளை நீ பெற்றுக்கொண்ட, நீ போறது அநேக காரியங்கள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக அவிசுவாச கிரியைகள், அவிசுவாச வார்த்தைகள் நமக்கு முன்பாக வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ரகசிய கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அநேக நெருக்கடியின் மத்தியில், கண்ணீரின் மத்தியில் இருக்கிறாங்க. ஏன்? ஆண்டவராக இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் குடும்பத்தால், உறவுகளால், உடன் பிறந்தவர்களாக அநேக ஏச்சி பேச்சுக்கள். இன்றைக்கு ஆண்டவரையும் அவருடைய விசுவாச காரியங்களையும் குறித்து பேசுகிற வார்த்தைகள். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் அங்கேயும் அவருடைய ஊழியத்துக்கு விரோதமாய் அநேக குற்றச்சாட்டு வந்தது. அவர் மறுமொழி கொடுக்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அரண்களை நிர்மூலம், எப்படிப்பட்ட கோட்டையாக இருந்தாலும் என் தேவன் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், என் தேவன் எனக்காய் யாவை செய்து முடிப்பார். என்ன சொல்றார் அவரு? அவைகளால் தர்க்கங்களையும் தேவன் அறிவுக்கு அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற மேட்டிமையையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துகிறவர்களா இருக்கும். கிறிஸ்துவின் கட்டுப்பாட்டுக்குள் வருமாறு கட்டாயப்படுத்துகிறோம். கிறிஸ்துவின் கட்டுப்பாட்டுக்குள் வரணும். அரண்களை நிர்மூலமாக்கணும். இன்னைக்கு அரண்களை நிர்மூலமாக்கணும். ஆண்டவரே, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கப்பா, பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யுங்கப்பா. இன்றைக்கு இடித்து தள்ளுகிற வல்லமை அவற்றுக்கு உண்டு. ஆவியானவர் உதவியை நாடும்போது தான் நம்ம ஜெயத்தை பார்க்க முடியும். அநேக சூழ்நிலையில அவங்க ஒரு வார்த்தை பேசினா நம்ம 4 வார்த்தை பேசிடுறோம். அது இல்லைங்க ஜெயம். உங்களுக்காய் எனக்காய் வாக்கு கடங்கா பெருமுச்சுக்களோடு வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் ஒருவர் உண்டு. அவர் எல்லாவற்றையும் அறிகிற ஆவியானவர். பூமி எங்கும் கர்த்தருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிற வல்லமையான கண்களுக்கு முன்பாக இருக்கிறோம். உங்களுக்காய் எனக்காய் பரிந்து பேசுகிற தேவன், உங்களுக்காய் எனக்காய் யாவை செய்து முடிக்கிற தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, எனக்காய் பேசுகிறவர் நீர், பேசுகிறவர் நானே. உங்களுக்காக பரிசுத்த ஆவியானவர் பேசுவார். இன்றைக்கு எப்படிப்பட்ட மனுஷர்கள் மூலம் அநேக காரியங்கள் எழும்பலாம், விரோதங்கள் எழும்பலாம், தர்க்கங்கள் எழும்பலாம், மேட்டிமையான பேச்சுக்கள் வரலாம், விரோதமான காரியங்கள் எழும்பலாம். ஆனால் தன்னை நிலைநிறுத்தி கொள்ளும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே பேசினது போல எல்லா வாதங்களையும் பாசாங்குகளையும் நாங்கள் தகர்த்து கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படிய மாற்றி ஒவ்வொரு எண்ணத்தை சிறைப்படுத்துகிறோம். கீழ்ப்படிதலாக மாற்ற ஒவ்வொருடைய எண்ணத்தை சிறைப்படுத்துகிறோம் சொல்றாங்க. ஆண்டவரே நீங்க தான் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா, நீங்க தான். அநேக காரியங்கள் இன்றைக்கு விரோதமாக எழும்புது. அன்பு தேவஜனமே, அப்போஸ்தலனாகிய பவுல் 3ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தோம், மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. நம்ம மாம்சத்தின்படி நம்ம நடந்தாலும் போர் நமக்கு மாம்சத்தின்படி அல்லங்க. மாம்சத்தின்படி ஆவியானவர் உதவியோடு நாடுங்க, ஆவியானோடு நெருங்குங்க. உங்களுக்கு யாவை செய்து முடிக்கிற கர்த்தர் உங்களுக்கு உண்டுங்க. உங்களுக்கு விரோதமாய், உங்கள் விசுவாச வாழ்க்கைக்கு விரோதமாய், விசுவாச பாதைக்கு விரோதமாய், விசுவாச பயணத்துக்கு விரோதமாய், இன்றைக்கு விசுவாச வாழ்க்கைக்கு விரோதமாய் அநேக காரியங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, பேசிக்கொண்டிருக்கிறீங்க. அநேக ஊடாய், கண்ணீர் ஊடாய் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறியுங்கள். நம்ம சங்கீதத்துல வாசிக்கிற அன்பு தேவஜனமே, நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறியும்படி உங்களுக்கு யாவை செய்து முடிக்கிற கர்த்தர் யார் என்பதை நீங்க அறிங்க. எல்லாருடைய எண்ணங்களும் மேட்டிமையான காரியங்களும் தர்க்கங்களையும் விரோதமாக எழும்புகிற எல்லா காரியங்களையும் கர்த்தர்கிட்ட கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. ஆண்டவரே, இன்றைக்கு நான் மாம்சத்தின்படி நான் போர் செய்ய விரும்பலப்பா. அப்பா, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நான் தரித்து கொள்ளுகிறேன்ப்பா. ஆவியானவர் நீ யுத்தம் செய்யணும்ப்பா. எனக்கு விரோதமாக போராடுகிற எல்லா மனுஷிக வல்லமையின் கிரியைகள், சத்ருவின் வல்லமையின் கிரியைகள், எனக்கு விரோதமாக எழும்புற எத்தனைக்கிற பேசுகிற எல்லா பொல்லாத வல்லமையின் கிரியைகள், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் ரத்தத்தை வல்லமையினால, இயேசுவின் அக்கினை கொண்டு சுட்டெரிக்கிறேன் ஜெபிங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். அன்பு தேவஜனமே, பாருங்க, அவங்களோட விரோதமா பேசுகிற எண்ணங்களையும் தர்க்கங்களையும் மேட்டிமையான பேச்சுக்களையும் எல்லாவற்றையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுத்த படுத்துகிறவர்களா இருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் எவ்வளோ ஒரு துணிகரமான காரியம். ஏன்? அவர் ஆவியானவரோடு நடந்ததுனால அப்படிப்பட்ட வார்த்தையை அவர்களுக்கு முன்பாக சொன்னார். ஜெயத்தையும் அவர் எடுத்தார். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு ஆவியானவரோடு நம்ம நடக்கும்போது ஆவியானவர் ரகசியங்களை வெளிப்படுத்தி கொடுப்பார். உங்களுக்காய் பேசுகிறவர். நீங்க சும்மா இருங்க, அவர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார். நம்ம சும்மா இருங்க, நமக்காய் பேசுகிற ஆவியானவர் உங்களோடு கூட உண்டு. அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வராதிங்க. வீணான வார்த்தைக்கு இடம் கொடுங்காதீங்க. வீணான பிரச்சனைக்கு போராட்டம் வளர்றதுக்கு நம்ம ஒரு நாள் இடம் கொடாதபடிக்கு நம்ம நாவையும் நம்ம வார்த்தையும் காத்துக்கொள்வது ரொம்ப நல்லதாக இருக்குது. அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற அதிசயமான காரியங்களை உங்கள் கண்கள் காணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாட்களாகும் அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நீங்கள் பொறுத்திருக்கணும்னு கர்த்தர் பேசுகிறார். எங்களுடைய போர் ஆயுதங்கள் அதுதான்ப்பா. உங்களுடைய போராயுதங்கள், நாங்கள் மாம்சத்தின்படி நடக்கிறவர்களாக இருந்தாலும் ஆண்டவரே, போராயுதங்கள் மாம்சத்துக்கு ஏற்றவர்களாக இருந்தாலும் அரண்களை நிர்மூலமாகிறதுக்கு தேவ பலம் உள்ளது. மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்லப்பா, ஆவின்படி ஆண்டவரே அவர்களுக்கு விரோதமாக எங்களுக்கு விரோதமாக எந்த மனுஷர்கள் எழும்பலாம் அவர்களுக்கு பின்பாக கிரியை செய்கிற ஆவியை நாங்கள் கண்டு கொண்டு அதிலிருந்து நாங்கள் ஜெயம் எடுக்கும்படி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. இன்றைக்கு அநேக பிள்ளைகளுக்கு கண்கள் மறைக்கப்பட்டிருக்கலாம்ப்பா. அவர்களுக்கு விரோதமாய் சத்துருவானவன் அநேக ஜனங்களை ஆண்டவரை பேச வைத்து வேடிக்கை பார்க்கலாம். கண்ணீர் வடிக்க வைத்து அவர்களை மனமடைய செய்யும்படி அநேக வார்த்தைகளை அவங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். அநேக பாதைகள் ஊடாய் அவங்க நடக்கலாம். அநேக சூழ்நிலைகளை அவங்க சந்திக்கலாம். அப்பா உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கும் ஆண்டவரே அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்காய் விசேஷமாக ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்களுக்கு புறம்பா இருந்து ஆண்டவரே அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புற எத்தனைக்கிற செயல்படுகிற பொல்லாத வல்லமையின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே அப்பா நாங்கள் கட்டி செபிக்கிறோம். எல்லா கிரியைகள் அழிக்கப்படட்டும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினால. நம்முடைய பிள்ளைகளுக்கு தெய்வீக பாதுகாப்பை கர்த்தர் கொடுப்பீராக. ஆவில சோர்வு, ஆத்மால சோர்வை கர்த்தர் மாற்றுவீராக. எல்லா ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. சத்துருவான வைக்கிற எல்லா பயத்தின் ஆவி அப்பா, பலவீனத்தின் ஆவி, எல்லா சோர்வின் ஆவி ஆண்டவரே உம்மை துதிக்கிற இப்படிப்பட்ட ஆவிகளின் கிரியைகள் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புற எத்தனைக்கிற எல்லா கிரியைகளின் வல்லமைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையினால, இயேசுவின் அக்கினை கொண்டு சுட்டெரிக்கிறோம்ப்பா. நம்முடைய பிள்ளைகளை என் தேவன் பலப்படுத்துங்க, தைரியப்படுத்துங்கப்பா. என் தேவனுடைய சகாயத்தின் கரம் வெளிப்படுவதாக ஜெபிக்கிறோம்ப்பா. தவறான முடிவு எடுக்காதபடிக்கு, தவறான எண்ணத்துக்குள்ள போயிடாதபடிக்கு என் தேவனுடைய வல்லமுள்ள கரம் அவர்களை பாதுகாத்து கொள்ளும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஜெபம் கேட்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளுக்கு தீவிரமாய் உதவுவீர், அதற்காய் நன்றிகளை செலுத்துறோம் ஐயா. இன்றைக்கும் ஆவியானவரோடு நடக்கிறனால அப்படியாப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படியாப்பட்ட ஒரு பதில் அவர்களுக்கு கொடுத்தது போல இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் ஆவியானவரோடு நடக்கும்போது ஆவியானவர் அவர்களுக்கு உதவி செய்கிற ஆவியானவராக இருக்கிறீர். நீர் உதவி செய்து அவர்களை ஆண்டவரை தப்புவித்து காத்துக்கொள்வீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ ஜனமே, பொறுமையோடு காத்திருங்க.
உங்களோடு இருக்கிற கர்த்தர் பெரியவர், கர்த்தருடைய ஆவியானவர் பெரியவர். பலத்த கிரியைகளை உங்களுக்காய் செய்வாராக. God bless you. Have a blessed day.